வணக்கம் மக்களே. தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் பல இடங்களில் வந்து சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிரடியான சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக மக்கள் தமிழகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு சம்பவம் தான் கன்னியாகுமரியில் நடந்திருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. பொதுக்கூட்டம் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை பெஞ்சிருக்கு. ஆனால் அந்த மழையும் பொருட்படுத்தாமல் மக்கள் எல்லாரும் சரி, தொண்டர்கள் எல்லாருமே சரி, அங்கேயே இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பீச்சை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இப்போ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. வேறு லெவல் ரீச் ஆயிருக்கு. ஸோ தமிழகமே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேயே நின்று அங்கேயே இருந்து கொடையை பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரியான ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்துக்கு வந்து நடந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான தலைவர்கள் இல்லாமலே இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குங்கும் போது தளபதியோட பிராண்ட் வந்து எப்படி இருக்குது? ஸோ இது வந்து பணத்தால் சேர்த்த கூட்டம் இல்லை அப்படிங்கிறதையும் கரெக்டாக காட்டுது. ஸோ எந்த இலவசங்களுக்குமே வந்து பங்கு பெற போகாத கூட்டமாக தான் பார்க்கப்படுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது, ரிசப்ஷன் இருக்குது தவெக மேலே. ஸோ தளபதியோட கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக கரெக்டாக போயிட்டு இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் உறுப்பினர்கள் சேர்க்கையும் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுக்கூட்டம் வந்து ஜோராக வேறு லெவலில் வந்து அட்டகாசமாக வந்து போயிட்டுருக்கு. அது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சம்பவம் பண்ணிகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வந்து செமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் கூட கொள்கை விளக்கம் பொதுக்கூட்டம் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதில் கூட பயங்கரமான அதிரடி ஸ்பீச்சுகள்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகுறாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாநாடுக்கு வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு. ஸோ இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து மதுரை மாநாட்டை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்த போய் விசிட் பண்ணிலாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ மக்கள் மத்தியில் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு தனி ரீச் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. மொதல் இருந்த ரீச்சை விட இப்போ பல மடங்கு வந்து கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு அப்புறம் இன்னும் கூடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தளபதியோட சுற்றுப்பயணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் வந்து இதுக்கான எதிர்பார்ப்பு வந்து கூடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை தான் வந்து பயங்கரமாக சொல்லணும். ஸோ கன்னியாகுமரியில் அங்கே உள்ள தொண்டர்கள், TVK தொண்டர்கள், தோழர்கள் எல்லாமே சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு ரிசப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.